கோவை ஜி.என்.மில்ஸ் அருகில் உள்ள அன்னை வயலெட் மெட்ரிக் பள்ளியில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்ற பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சியுடன் கூடிய பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை ஜி.என்.மில்ஸ் அருகே உள்ளது அன்னை வயலெட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. இங்கு தைப்பொங்கலை ஒட்டி புத்தம் புது பானையில் பொங்கல் வைத்து குலவை ஒலித்தும் பொங்கலை இறைவனுக்கு படையலிட்டும் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் பாரம்பரிய முறையில் வேட்டி சேலை அணிந்து பங்கேற்றனர். மேலும் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் பட்டம் விடுதல், கும்மி, நாட்டுப்புற பாடல், நாட்டுப்புற நடனம், உரியடித்தல், மாட்டு வண்டி பயணம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். தொடர்ந்து பொங்கல் குறித்து மாணவ மாணவிகள் ஆங்கிலத்தில் விவரித்து கூறியும் தமிழில் கவிதைகள் வாசித்தும் அசத்தினர். மேலும் எல்கேஜி, யூகேஜி மாணவ மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்தும் விவசாயிகள் போன்று வேடம் அணிந்தும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். அதேபோல் உரியடி போட்டியில் மாணவ மாணவிகளுடன் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு உரியடித்தனர். இவ்விழாவில் முதல்வர் அன்பு வடிவு, துணை முதல்வர் சுஜாதா ஆகியோர் முன்னின்று நடத்தினர். தொடர்ந்து பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் நடனமாடி பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
என் பேர் காவ்யா. நான் அன்னை வயலட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் 11th standard படிக்கிறேன். இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் எல்லாரும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். வீட்டில் அம்மா பொங்கல் வைப்பாங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். ஆனால் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பொங்கல் வச்சு கொண்டாடினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நாளை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். இந்த பொங்கல் மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாக நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரூபிதா. நான் வந்துட்டு அன்னை வயலட் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 11th standard படிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு கோலம் போட்டு பட்டம்லாம் விட்டு அப்புறம் பொங்கல் வச்சு விளையாண்டோம். இதெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இதே மாதிரி எப்பவும் நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த நாளை நான் என் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன்.
பேர் துர்காஸ்ரீ. நான் 8th standard படிக்கிறேன். அன்னை வயலட் மெட்ரிகுலேஷனில் படிச்சுட்டு இருக்கேன். இங்கே பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துச்சு, ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டு போட்டிகள் ரொம்ப நல்லாவே நடந்துச்சு. பொங்கல் வச்சு நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடினோம். நாங்கள் 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம். எங்களை வந்து சிறப்பாக கௌரவிச்சாங்க. நன்றி.